கிறிஸ்து இயேசுவிலே அன்பிற்கினியவர்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்தி வரவேற்கின்றோம். தவக்காலத்தினுடைய 4வது வாரம் செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு எசேக்கியேல் இறைவாக்கினருடைய நூலிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க நாமும் கேட்டறிவோம்.
கோவிலிலிருந்து தண்ணீர் வருவதைக் கண்டேன். அது பாயும் இடமெல்லாம் யாவும் உயிர் வாழும். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 47, இறைவார்த்தைகள் 1 முதல் 9 மற்றும் 12. அந்நாட்களில் வானதூதர் என்னை கோவிலின் நுழைவாயிலுக்கு மீண்டும் அழைத்து வந்தார். அங்கு நான் கோவிலின் வாயிற்படியின் கீழிருந்து கிழக்கு நோக்கி தண்ணீர் வருவதைக் கண்டேன். ஏனெனில் கோவில் கிழக்கு நோக்கி இருந்தது. தண்ணீர் கோவில் மற்றும் பீடத்தின் தெற்கு பக்கத்திலிருந்து வந்தது. அவர் என்னை வடக்கு வாயில் வழியாய் அழைத்து வந்து கிழக்கு நோக்கிய வெளிவாயிலின் வெளிப்பகுதிக்கு இட்டுச் சென்றார். இதோ, தண்ணீர் தெற்கு பகுதியிலிருந்து பாய்ந்து கொண்டிருந்தது. அம்மனிதர் கையில் ஓர் அளவு நூலை பிடித்து கொண்டு கிழக்கு நோக்கிச் சென்று 1000 முழம் அளந்தார். பின்னர் கணுக்கால் அளவு ஆழமுள்ள தண்ணீர் வழியாய் என்னை அழைத்துச் சென்றார். அவர் மேலும் 1000 முழம் அளந்து என்னை முழங்கால் அளவு ஆழமுள்ள தண்ணீரில் அழைத்துச் சென்றார். மேலும் 1000 முழம் அளந்து இடுப்பளவு தண்ணீரில் என்னை நடத்தி சென்றார். அவர் மேலும் 1000 முழம் அளந்தார். ஆனால் இப்போது அது ஆறாக ஓடியது. எனவே என்னால் அதை கடக்க இயலவில்லை. ஏனெனில் தண்ணீர் உயர்ந்து நீந்தி போகும் அளவுக்கு ஆழமுடையதாய் யாராலும் நடந்து கடக்க முடியாத ஆறாய் ஓடியது. அவர் என்னிடம், மானிடா, இதை பார்த்தாயா என்றார். பின்னர் அவர் என்னை ஆற்றின் கரைக்கு அழைத்துச் சென்றார். நான் அங்கே சென்றபோது ஆற்றின் இரு கரைகளிலும் எண்ணற்ற மரங்கள் நிற்க கண்டேன். அவர் என்னிடம் உரைத்தது, இத்தண்ணீர் கிழக்கு நோக்கி பாய்ந்து அராபாவில் சேர்கிறது. அங்கு அது கடலோடு கலக்கிறது. அது கடலோடு கலக்கையில் அத்தண்ணீர் அங்கு நல்ல தண்ணீராக மாறும். இந்த ஆறு பாயும் இடமெல்லாம் திரளான உயிரினங்கள் வாழும். அங்கு ஏராளமான மீன்கள் இருக்கும். ஏனெனில் இத்தண்ணீர் பாய்ந்து அங்குள்ள நீரை நல்ல நீராய் மாற்றும். எனவே அது பாயும் இடமெல்லாம் யாவும் உயிர் வாழும்.
பல வகையான பழமரங்கள் ஆற்றின் இருமருங்கிலும் வளரும். அவற்றின் இலைகள் உதிரா, அவற்றில் கனிகள் குறையா. ஒவ்வொரு மாதமும் அவை கனி கொடுக்கும். ஏனெனில் தூயகத்திலிருந்து தண்ணீர் அவற்றிற்கு பாய்கின்றது. அவற்றின் கனிகள் உணவாகவும் இலைகள் மருந்தாகவும் பயன்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 46. ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார், நமக்கு அரணாயும் இருக்கின்றார்.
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 கடவுள் நமக்கு அடைக்கலமும் ஆற்றலுமாய் உள்ளார். இடுக்கண் உற்ற வேளைகளில் நமக்கு உற்ற துணையும் அவரே. ஆகையால் நில உலகம் நிலை குலைந்தாலும் மலைகள் ஆழ்கடலில் அதிர்ந்து நடுங்கினாலும் எங்களுக்கு அச்சம் என்பதே இல்லை.
ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார், நமக்கு அரணாயும் இருக்கின்றார்.
கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உம் மீட்பின் மகிழ்ச்சியை மீண்டும் எனக்கு அளித்தருளும்.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு 5, 1 முதல் 3, 5 முதல் 16. யூதர்களின் திருவிழா ஒன்று வந்தது. இயேசுவும் எருசலேமுக்கு சென்றார். எருசலேமிலே ஆட்டுவாயிலுக்கு அருகிலே 5 மண்டபங்கள் கொண்ட குளம் ஒன்று உண்டு. எபிரேய மொழியிலே பெத்சதா என்பது அதனுடைய பெயர். இம்மண்டபங்களிலே உடல்நலமற்றோர், பார்வையற்றோர், கால் ஊனமுற்றோர், முடக்குவாதமுற்றோர் ஆகியோர் திரளாய் படுத்து கிடப்பர். 38 ஆண்டுகளாய் உடல்நலமற்றிருந்த ஒருவரும் அங்கிருந்தார். இயேசு அவரை கண்டு நெடும் காலமாக அவர் அந்த நிலையிலேயே இருந்துள்ளதை அறிந்து, நலம் பெற விரும்புகின்றீரா என்று அவரிடம் கேட்டார். ஐயா, தண்ணீர் கலங்கும்போது என்னை குளத்திலே இறக்கிவிட ஆள் இல்லை, நான் போவதற்கு முன் வேறு ஒருவர் இறங்கி விடுகின்றார் என்று உடல் நலமற்றவர் அவரிடம் கூறினார். இயேசு அவரிடம், எழுந்து உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்றார். உடனே அந்த மனிதர் நலமடைந்து தம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தார். அன்று ஓய்வு நாள். யூதர்கள் குணமடைந்தவரிடம், ஓய்வு நாளாகிய இன்று படுக்கை எடுத்துச் செல்வது சட்டத்திற்கு எதிரான செயல் என்றார்கள். அவரோ மறுமொழியாக, என்னை நலமாக்கியவரே உம்முடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்று என்னிடம் கூறினார் என்றார். படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து செல்லும் என்று உம்மிடம் கூறியவர் யார் என்று அவர்கள் கேட்டார்கள். ஆனால் நலம் அடைந்தவருக்கு அவர் யாரென தெரியவில்லை. ஏனெனில் அந்த இடத்திலே மக்கள் கூட்டமாயிருந்ததால் இயேசு அங்கிருந்து நழுவி போய்விட்டார். பின்னர் இயேசு நலமடைந்தவரை கோவிலிலே கண்டு, இதோ பாரும், நீர் நலமடைந்திருக்கின்றீர், இதைவிட கேடானது எதுவும் உமக்கு நிகழாதிருக்க இனி பாவம் செய்யாதீர் என்றார். அவர் போய் தம்மை நலமாக்கியவர் இயேசு என்று யூதர்களுக்கு அறிவித்தார். ஓய்வு நாளிலே இயேசு இதை செய்ததால் யூதர்கள் அவரை துன்புறுத்தினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, ஆலயம், கோவில் ஆண்டவர் உறைந்திருக்கின்ற ஒரு நல்ல அற்புதமான இடம். இந்த ஆலய சன்னிதானம் என்பது நம் ஒவ்வொருவருக்குமே வாழ்வு தரக்கூடிய ஒரு நல்ல அருளை நிறைவாய் தருகின்ற ஒரு நல்ல அற்புதமான ஒரு இடம். ஆலயத்தை நாடி வருகின்ற ஆண்டவருடைய நம்பிக்கையாளர்கள் அத்தனை பேரும் நலமடைந்து நம்பிக்கைக்கேற்ற கைமாறு பெற்று அவர்கள் வீடு திரும்புவார்கள் என்பதுதான் நாம் அறிய வேண்டிய ஒரு நல்ல உண்மையாய் அமைந்திருக்கிறது. எனவேதான் கோவில் இல்லாத ஊரிலே குடியிருத்தல் ஆகாது என்று சொல்லி நம்முடைய தமிழர்கள் அன்றைக்கே ஒவ்வொரு ஊருக்கு ஒரு கோவில் என்று சொல்லி ஏற்படுத்தி தந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். காலையிலேயே எழுந்தவுடனேயே ஆலயத்திற்கு சென்று வருவது உண்மையிலேயே ஆசீர்வாதமாக கருதிய காலம் உண்டு என்பதுதான் உண்மையும் கூட. கோபுர தரிசனம் கோடி புண்ணியத்தை பெற்றுத்தரும் என்று சொல்லி கோபுரத்தை கண்டாகிலும் தங்களது கன்னத்திலே போட்டுக்கொள்ளுகின்ற, தங்களது நெற்றியிலே சிலுவை அடையாளம் வரைந்து கொள்கின்ற ஒரு நல்ல அற்புதமான பண்பாட்டை, கலாச்சாரத்தை பெற்றவர்கள்தான் நாம் அத்தனை பேரும் என்பதையெல்லாம் நாம் தெரிந்திருக்கின்றோம். இந்த நல்ல நாளிலே நமக்கு விடுக்கப்பட்ட எசேக்கியேல் நூலிலே கோவிலிலிருந்து பொங்கி வழிகின்ற அந்த அருள் எங்கெங்கெல்லாம் பாய்கிறதோ, எங்கெங்கெல்லாம் சேருகிறதோ அங்கங்கெல்லாம் வாழ்வு உண்டு, நிறை வாழ்வு உண்டு, பசுமை உண்டு, பல வகையான நிறைந்த கனிகள் தருகின்ற மரங்கள் அங்கு செழிப்பாய் நின்று வளரும் என்பதை மிக அற்புதமாக விவரித்து நமக்கு கூறுகின்றார்.
இதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம். ஆலயத்திலேயே கிடந்த அந்த மனிதனை ஆண்டவர் கண்டுகொண்டார். பல ஆண்டுகள் கைவிடப்பட்ட நிலையிலே கிடந்த அந்த மனிதனை ஆண்டவர் தாமே முன் சென்று அவனை எழுப்பி அவனுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்து ஆசீர்வதித்து அனுப்புகின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதோடு கூட மீண்டும் அவர் ஆலயத்திலேயே அந்த மனிதனை சந்தித்து அவர் கூறுகின்றார், நீர் நலம் அடைந்திருக்கின்றீர், இதைவிட கேடானது எதுவும் உமக்கு நிகழாதிருக்க பாவம் செய்யாதீர் என்று கூறி அவரை அனுப்பி வைத்தார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆலயத்திலே திருமுழுக்கு தரப்படுகிறது, ஆலயத்திலே ஒப்புரவு தரப்படுகிறது, ஆலயத்திலே இறைவனின் திருவுடல் திருரத்தம் உணவாக பானமாக நமக்கு தரப்படுகிறது. ஆலயத்திலே திடப்படுத்துகின்ற தூய ஆவியினுடைய அபிஷேகம் கிடைக்கின்றது. ஆலயத்திலே இரு மனங்கள் ஒரே மனமாய் இணைத்து ஆசீர்வதிக்கப்படுகின்றார்கள். ஆலயத்திலே குருக்களாக திருநிலைப்படுத்தப்படுகின்றார்கள். ஆலயத்திற்கு நாம் எடுத்து வரப்பட்டு இங்கு ஜெபித்து மீண்டும் நாம் மண்ணுக்கே செல்ல நம்மை விதைக்கின்றார்கள், புதைக்கின்றார்கள் அல்லது எரிக்கின்றார்கள் என்பதை நாம் எல்லாருமே தெரிந்திருக்கின்றோம். ஆக அருள் அடையாள நிகழ்வு அனைத்துமே தேவ ஆலயத்திலேயே நடைபெறுகிறது, தேவன் வாழும் இல்லத்திலேயே நடைபெறுகிறது என்பதுதான் நாம் அறிந்திருக்கின்ற ஒரு உண்மை. இத்தகைய நல்ல மேலான ஆலயத்தை ஆர்வத்தோடு நாடி தேடி இந்த தவக்காலத்திலே நாம் ஆண்டுடைய சன்னிதானத்திலே அமர்ந்திருப்பது எவ்வளவு நல்ல ஆனந்தமானது என்பதனை நாம் உணர்ந்து தேவாலயத்தை நாளும் பொழுதும் தினமும் நாடுவோம், தேடுவோம், இறை ஆசீர் பெறுவோம். அந்த ஆலயத்திலே குடியிருக்கின்ற ஆண்டவனை உளமாற பாடி புகழ்ந்து துதித்து போற்றுவோம் என்கின்ற இந்த சிந்தனையோடு இந்த நாளை இனிய நாளாய் நாம் ஆக்குவோம். இறை ஆசீர் என்றும் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.